தோட்டாக்களாய் தோட்டாக்களாய் காத்திருந்தேன் காதலுடனே, தோட்டாக்களாய் தோட்டாக்கள்.
இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
தமிழ் சினிமால கடந்த ஒரு சில வருஷங்களா இளைஞர்களை கவர்ற விதத்துல வர படங்கள் மட்டும்தான் ரசிகர்களோட வரவேற்பு பெற்றுட்டு வருது. மற்ற படங்கள் ரசிகர்கள் தியேட்டர்களுக்கு வந்து பார்க்க விரும்புவதில்லை அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள்லயும் சரி, யூடியூப் போன்ற வீடியோ தளங்கள்லயும் ட்ரெண்டிங்ல வர படங்கள் தான் ரசிகர்களை கவருது அப்படின்ற ஒரு மாய தோற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கு பின்னணியில சிலர் செயல்படுவதாகவும் திரையுலகினர் சிலர் சொல்லிட்டு வராங்க. ஆனா ட்ரெண்டிங்கிற்கும் படங்களோட வெற்றிக்கும் வசூலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பல படங்கள் நிரூபிச்சுட்டு வருது. சில நடிகர்களும் நடிகைகளும் சில தயாரிப்பு நிறுவனங்களும் சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய படங்கள் ட்ரெண்டிங்ல வரத பெரிய இமேஜா கருதிட்டு வராங்க. அதனாலேயே இதுக்காகவே சிலரை நியமிச்சு செலவு செஞ்சு அந்த ட்ரெண்டிங்கை உருவாக்கிட்டு வராங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்கு. சினிமா அப்படின்றது இளைஞர்களுக்கானது மட்டும் கிடையாது, அது எல்லா விதமான ரசிகர்களுக்குமானது அப்படின்றத கடந்த மாதம் வெளிவந்த சில படங்கள் ஆணித்தனமா உணர்த்தியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா karthi நடிச்சு வெளிவந்த கடைக்குட்டி சிங்கம் படம் அமைஞ்சது. இந்த படத்தோட வெற்றி இளைஞர்களுக்காக மட்டுமே சினிமா அப்படின்றத மாத்தி எல்லாருக்காகவும் தான் சினிமா அப்படின்ற பழைய பாதையை திரும்பவும் ஒரு புதிய பாதையா ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. ஜூலை மாசம் ஆறாம் தேதி அன்று idly, kasu mela kasu, mr.chandramouli ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த படங்கள்ல mr.chandramouli ஓரளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படமா இருந்தது. karthi அவருடைய மகன் gautham karthi முதல் முறையா இணைஞ்சு நடிச்சதுனால அந்த எதிர்பார்ப்பு. ஆனா சுவாரஸ்யம் இல்லாத கதையும் விறுவிறுப்பு இல்லாத திரைக்கதையும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. idly படம் சரியா சமைக்கல. kasu mela kasu பட தயாரிப்பாளருக்கு முதலீடு செஞ்ச காசை எண்ணி நிச்சயம் மனம் வருந்தி இருப்பாரு. ஜூலை பன்னெண்டாம் தேதி தமிழ் படம் டூ வெளியாச்சு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்த முதல் பாகத்துக்கு பிறகு எட்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு இரண்டாம் பாகம் வந்துச்சு. முதல் பாகம் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ரெண்டாம் பாகம் டீசரால ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி படமும் ஓடிடுச்சு. படத்தை வாங்கியவங்களுக்கும் நல்ல லாபம் அப்படின்றது தான் திரையுலகினோட தகவல். ஜூலை பதிமூணாம் தேதி கடைக்குட்டி சிங்கம் படம் வெளியாச்சு. பாண்டிராஜ் இயக்கத்துல karthi, sayyeshaa, பிரியா பவானி சங்கர், ஆர்த்தனா, சத்யராஜ், சூரின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் படத்துல நடிச்சிருந்தாங்க. படம் வெளியான அன்னைக்கு இந்த படத்தை டிவி சீரியல்னு கிண்டல் செஞ்சவங்க பல பேர் இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு முழுவதும் குடும்பத்தினர் அனைவரையும் திரும்ப தேட்டர்கள் பக்கம் வர வச்சதுல இந்த சிங்கத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு தேட்டர்காரர்களே மகிழ்ச்சி அடைந்து தெரிவிச்சிருக்காங்க. ரசிகர்கள் ரசிக்கும்படியான படத்தை கொடுத்ததுனால மக்கள் நிச்சயம் தேட்டர் பக்கம் வருவாங்க அப்படின்றத நிரூபிச்சிருக்கு இந்த படம். ஜூலை இருபதாம் தேதி botha, மாயபாவனம், ஒண்டிக்கட்ட, விண்வெளி பயண குறிப்புகள் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. சினிமா எடுக்கிற ஆசை மட்டும் இருந்தா போதாது, அதை சினிமாவுக்காகவும் எடுக்கணும் அப்படின்றத இந்த படங்களை உருவாக்கி இருந்தவங்களுக்கு யாராவது கிளாஸ் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஜூலை இருபத்தேழாம் தேதி பிரம்மபுத்ரா, junga, mohini ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த படங்கள்ல vijay sethupathi நடிச்ச junga படம் சுமாரான வெற்றியை பெற்றது. வித்தியாசமான கதாபாத்திரங்கள்ல தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி வர vijay sethupathi இந்த மாதிரியான படங்கள்லயும் கதாபாத்திரங்களையும் ஏன் நடிக்கிறாரு அப்படின்ற கேள்வி எழுப்பிய படம் தான் junga. நகைச்சுவைன்ற பேர்ல இப்படிப்பட்ட மக்கள் மனசுல பதியாத படங்கள்ல நடிச்சு vijay sethupathi அவரோட பேரை கெடுத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. trisha முதன்மை கதாபாத்திரத்துல நடிச்சு வெளிவந்த படம் mohini. இந்த படத்தை பேருக்கு வெளியிட்டுட்டு அத்தோட தங்களோட வேலையை நிறுத்திக்கிட்டாங்க படக்குழுவினர். trisha மாதிரி முன்னணி நடிகைகளை நடிக்க வச்சுட்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க விடாம அவங்களே தடுத்தது எந்த விதத்துல எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பாவம் trisha தனியா நடிச்சு நயன்தாரா அளவுக்கு அவங்களால வெற்றியை குவிக்க முடியல. ஜூலை மாசத்துல பன்னெண்டு படங்கள் மட்டுமே வந்திருந்தாலும் தமிழ் படம் டூ, கடைக்குட்டி சிங்கம் ஆகிய ரெண்டு படங்கள் தான் குறிப்பிடத்தக்க பிரதானமான வெற்றியை பெற்றிருக்கு. junga படம் சுமாரான வெற்றியை பெற்றிருக்கு. எந்த படம் வெற்றி பெறும், எந்த படம் ஓடாது அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஜூலை மாதம் சிறந்த உதாரணம். கடந்த ஏழு மாசங்கள்ல எண்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வெளியாகி இருந்தது. அடுத்த ஐந்து மாதங்கள்ல அதே அளவு படங்கள் வெளியாகும் அப்படின்று எதிர்பார்க்கப்படுது. இனி வரும் நாட்கள்ல பல பெரிய படங்கள் வெளிவர இருக்கு. அவற்றால படங்கள் வரவேற்பும் வசூலும் அதிகரிக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஜூலை மாசம் வெளிவந்த படங்கள்: ஜூலை ஆறாம் தேதி idly, kasu mela kasu, mr.chandramouli. ஜூலை பன்னெண்டாம் தேதி தமிழ் படம் டூ, ஜூலை பதிமூன்றாம் தேதி கடைக்குட்டி சிங்கம், ஜூலை இருபதாம் தேதி botha, மாயபாவனம், ஒண்டிக்கட்ட, விண்வெளி பயண குறிப்புகள், ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மபுத்ரா, junga, mohini. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.